சாமி வீழ்வது யாரால? அது என்னங்க வீழ்வது? வீழ்வதுனா என் மேல வர்ற சாமி அந்த தெய்வ சக்தி அந்த இடத்துல குறைச்சு மதிப்பிடுறது. இன்னும் என் மேல வர்ற சாமி பலமிழந்து பலவீனமா அந்த இடத்துல காணப்படுறது. சாமி வீழ்வது யாரால அப்படின்னா அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளால முதல்ல. ரெண்டாவது அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள்னால. அதாவது இத சொல்றதுக்கு அன்பர்கள் மன்னிக்கணும். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய குல தெய்வத்தை நாம எந்த அளவு நாம நேசிக்கணும், எந்த அளவு அதை நாம வணங்கணும், எந்த அளவு நாம அதை போற்றணுங்கிறதுக்காக இந்த பதிவு. சாமி வீழ்வது யாரால அப்படின்னு நான் ஏன் சாமியாடிகளை சொல்றேன் அப்படின்னா, ஒரு தெய்வத்துக்கு ஒவ்வொரு குணம் இருக்கும். என்னங்க குணம்? ஒரே குணம் தான் எல்லா தெய்வத்துக்கும். என்னது? உண்மை, நீதி, சத்தியம், நேர்மை, அச்சமின்மை. இப்ப என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த தெய்வத்தோட முகம் நானு, அந்த தெய்வத்தோட எப்படி சொல்றது அப்படின்னா என்னைய பார்க்குறாங்க அப்படின்னா என் தெய்வம் எனக்கு பிரதிபலிக்கணும். என்னுடைய எண்ணத்துல, என்னுடைய செயல்ல, என்னுடைய ஈடுபாடுல, என்னுடைய சிந்தனையில. அப்ப ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அவரை பார்க்கும்போது அவரு மேல வர்ற சாமி அவங்களுக்கு மனசுல ஓடணும். அந்த தெய்வத்தை உருவம் ஒரு பக்கம் அவங்களுக்கு தெரியணும் சாமியாடியை பார்க்கும்போதே. சரிங்க, அது எப்படி தெரியும்? அதாவது இப்ப வரையும் தெய்வம் நல்லா ஊக்கமா ஓங்கி நிற்கிறதுக்கு காரணம் சாமியாடிகள் தான். ஏன்னா பெரும்பாலும் சாமியாடிகள் அப்படித்தான் இருப்பாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல சாமியாடிகள் அதை தவற விட்டுருவாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. சாமி வீழ்வது யாரால? சாமியாடினால. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, என் மேல வர்ற சாமி எங்க தவறு நடக்குதோ அங்க அந்த தவறை சரி பண்ண முயற்சி பண்ணும். என்னைய அங்க தவறு நடக்குதா அதை நீ சரி பண்றா, அதுக்கு நீ துணை போகாதடா, நீ அதுக்கு கூட நில்றா அப்படின்னு என்னைய உறங்க விடாது. ஆனா நானு என் தெய்வம் சொல்றதையே, என் தெய்வம் எனக்கு தெரியப்படுத்துறத நான் வெளிப்படுத்தாம என்னுடைய தனிப்பட்ட சுயநலத்திற்காக உறவுகளுக்குள்ள விரிசல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏன் மேல வர்ற அந்த சாமி எனக்கு செய்ய வலியுறுத்துறத நான் தடுக்கிறது என் சாமிய எப்படி சொல்றது அப்படின்னா, வேகமா வர்ற சாமியை நான் கால் தடிக்கு கீழே விழுகிறதுக்கு சமம், சாமியை கீழே விழுக்கா தட்டுறதுக்கு சமம்.
அதாங்க, ஒரு அண்ணன் தம்பி தெய்வம் இருக்கு அப்படின்னா அண்ணனுக்கு ஒண்ணுன்னா தம்பி தெய்வம் ஓடி வரணுங்க. தம்பிக்கு தெய்வம்னா அண்ணன் ஓடி வரணும். அது எப்படி அந்த இடத்துல நடக்கும் அப்படின்னா அண்ணன் தம்பி வர்ற அந்த சாமியாடிகள்னால. ஒரு தெய்வம், ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு உண்மை நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேங்க. இதே மாதிரி அண்ணன் தம்பி எல்லையில பரிபூரணமா ரெண்டு சாமி வருது. இப்போ அந்த அண்ணனை சுமக்கிற சாமியாடி தெய்வ நிலையில நிற்கிறார். தெய்வ நிலையில நின்று, என் தம்பி இப்பேற்பட்டவர், என் தம்பி சத்தியத்துக்கு நேர்மைக்கு உண்மையானவன் அப்படின்னு அந்த தம்பிக்கு துணையா நிற்கிறாரு. ஆனா அந்த தம்பியை சுமக்கிற சாமியாடி அப்படி நிக்கல. அமைதியா அவருக்கு என்ன பிரச்சனைகளோ ஏது பிரச்சனைகளோ அமைதியா அப்படியே பொறுமையா இருந்துடுறாரு. ஏன்? அவர் சாமி அவரை சொல்லுது, அவரை உறங்க விடலை, அவருக்கு ஒரு சில தோற்றங்களை வெளிப்பாடுகளை காட்டி கொடுத்தோம். சுயநலத்திற்காக யாரையும் புண்படுத்தக்கூடாதுங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்காக அவர் என்ன பண்றாரு, அவர் மேல வர்ற சாமியை சொல்றதை தட்டி நிப்பாட்டிடுறாரு. அப்படி செஞ்சா அவர் மேல வர்ற சாமிக்கு வீழ்ச்சி. அந்த தெய்வம் அந்த இடத்துல துடிகுண்டு அந்த இடத்துல ஒண்ணு பேசாது, இல்லை கோபக்குறியில நிற்கும், இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் வேற மாதிரி அதனுடைய செயல்பாடுகளை காட்டும். அதாவதுங்க, இன்னைக்கு இந்த பதிவுல சாமி யாரால வீழும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தெய்வத்தை சுமக்கிற எல்லா சாமியாடிகளுக்கும் சொல்றேன். ஆண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளாக இருந்தாலும் பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இருந்தாலும், நீங்க உங்க மேல வர்ற சாமிய பரிபூரணமா உணர்ந்து அது என்ன செய்ய சொல்லுது, அது எங்க கூட நிக்க சொல்லுது, யாருக்கு துணை நிக்க சொல்லுது, எந்த செயலுக்கு உறுதுணையா இருக்க சொல்லுதுங்கிறத, அது யாராக இருந்தாலும் ஒரு எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்துல தெய்வம் சொல்லுச்சு அப்படின்னா அவங்க கூட போய் எதிரியை கட்டி இணைக்கணும், கைகூப்பி நிக்கணும். ஏன்? வந்த உத்தரவு உங்க மேல வர்ற சாமி கொடுத்த உத்தரவு. அந்த இடத்துல இல்லை அவன் என்னுடைய எதிரி, நான் போக மாட்டேன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்க மேல வர்ற சாமிக்கு நீங்க என்னங்க மரியாதை கொடுக்குறீங்க? மறுபடியும் சொல்றேன், சாமியாடிகள் எல்லாருமே உங்க மேல வர்ற சாமியோட முகம், உங்களுடைய தோற்றம்தான் உங்க தெய்வத்தை, தெய்வ சக்தியை மேன்மைப்படுத்தும், மேலோங்கி உயர்த்தி செல்லும். நீங்க அந்த சாமியை சுமந்துக்கிட்டு நீங்க சத்தியத்தின் பக்கம் நிக்காம, நீதியின் பக்கம் நிக்காம, நேர்மையின் பக்கம் நிக்காம, நல்ல விஷயங்களுக்கு நீங்க நிக்காம மேல வர்ற சாமியை சுமந்துக்கிட்டு நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்க மேல வர்ற சாமி அந்த இடத்துல வீழும். வீழும் அப்படின்னா உங்ககிட்ட சரியா பேசாது, அதே சமயம் உங்க கும்பல இருக்க குலமக்கள்கிட்டையும் பேசாது.
இப்ப என் மேல ஒரு சாமி ஊக்கமா வந்து நின்றுச்சு, பரிபூரணமா இறங்கிருச்சுன்னா யாராலையும் சாமியாடி நினைச்சாலே அதை சரி பண்ண முடியாது. ஒரு தெய்வ எல்லையில ஒரு களரி விழாவுல சாமி ஊக்கமா இறங்கி நின்றுச்சு அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. யாராக இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்கு தான் அந்த சாமியாடிகள் நிற்பாங்க. அப்படி சாமி வராத நேரங்கள்ல இது போன்ற தவறுகள் நடக்கும், இது போன்ற பிழைகள் நடக்கும். கனவுகளும் சரி, அசரீத வாக்குகளும் சரி, இந்த விஷயங்களை திரும்ப திரும்ப அவங்களுக்கு காட்டி கொடுக்கும், அவங்கள உந்தும், ஒரு சக்தி போல அவங்கள முன்னோக்கி போகும். ஆனா அவங்க இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு அவங்க முன்னோக்கி வைக்கிற காலை பின்னோக்கி வச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க மேல வர்ற சாமி வீழும், அந்த சாமிக்கும் பின்னடைவு ஏற்படும். இப்ப இதனால என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க உங்க மேல வர்ற சாமியை பத்தி யாருக்கும் ஒரு அச்சம் இருக்காது. என்னப்பா இவரை பார்த்தா அந்த சாமியை பார்க்குற மாதிரியே இல்லப்பா, இவரை சும்மா ஆடுறாருப்பா, இவர் சும்மா அருள்வாக்கு சொல்றாருப்பா, இவர் மேல சாமி வரலப்பாங்கிற காலம் உங்களை அது போன்ற பார்வைக்கு கொண்டு போயிடும். அப்ப அந்த இடத்துல உங்க மேல இருக்க சாமி கூட அப்போ உங்களுக்கு உதவியா நிற்காது. காரணம், தெய்வம் நினைக்கும் போது நீங்க அந்த தெய்வம் சொன்னதை நீங்க கேட்கல, நடக்கல. அப்ப நான் இருக்கேன், என்னைய பார்க்கும்போது என் சாமியை, என் மேல வர்ற சாமியை மக்கள் உணரணும். என் மேல வர்ற சாமியை நானாக இருந்தாலும் சாமியாடியா மனுஷனா இல்லாம சாமியாடியா அந்த இடத்துல களரி விழாவிலையோ அந்த ஆலயத்திலேயோ நான் போய் நின்னேன்னா அவங்களுடைய மனசுல ஒரு அச்சம், இவர் மேல இந்த சாமி வருது, இவர்கிட்ட நாம பொய் சொல்லக்கூடாது, இவரும் பொய் சொல்ல மாட்டாரு, இவரு நல்லவங்களுக்கு துணையா நிற்பாரு, நல்ல விஷயங்களுக்கு துணையா நிற்பாரு, அவர் அப்படி செய்ய மாட்டாரு, நம்ம குலமக்களுக்கு எப்பயும் உறுதுணையா இருப்பாரு, நல்ல விஷயங்களைத்தான் செய்வாரு அப்படிங்கிற அந்த எண்ணம் அங்க இருக்கிற சனம் கோடி சனமா இருந்தாலும் அந்த கோடி சனங்களுக்கு மத்தியில வரணும். அப்படி சாமியாடி நடந்துக்கிறணும். அப்பதான் சாமியாடிகள் அந்த மேல வர்ற சாமி மலவோல ஓங்கி உயர்ந்து நிற்கும், அருள்வாக்கு சொல்லும். ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமிக்கு அந்த இடத்துல எதிர் கேள்வி கேட்பாங்க, மச்சக்குறி கேட்பாங்க. அப்ப அந்த மச்சக்குறி கூட யாருகிட்ட கேட்பாங்க தெரியுமா? இது போன்று யாருகிட்ட சந்தேகமா இருக்கோ அவங்ககிட்ட கேட்பாங்க. உண்மையா பரிபூர்ணமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஊக்கமா நிக்கிற சாமியாடிட்ட யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவரை பார்த்தாலே அப்பா இவர் மேல வர்ற சாமி இந்த சாமிடா, இந்த அம்மா மேல வர்ற சாமி இந்த சாமியப்பா, துடியான சாமியப்பா, நாம போய் நாம ஒரு வார்த்தைகளை தவறான வார்த்தைகளை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு அவங்களுடைய உள்ளம், அவங்களுடைய உதடு, அவங்களுடைய உச்சரிப்பு, அவங்களுடைய நடுக்கம் கொடுத்துரும். அப்படி சாமியாடிகள் நடந்துக்கிறனா நீதியின் பக்கம் நிக்கணும், உண்மையின் பக்கம் நிக்கணும், சத்தியத்தின் பக்கம் நிக்கணும்.
என்ன நடந்தாலும் தெய்வம் என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தணும். தெய்வம் என்ன காட்டி கொடுக்குதோ, என்ன நடக்க சொல்லுதோ அந்த மக்களுக்கு கூட நிற்கணும். குலதெய்வ எல்லைகளை மேம்படுத்த செய்ய, குல தெய்வங்களை மேம்படுத்த செய்ய, இருப்பிடங்களை மேம்படுத்த செய்ய, அனைத்து செயல்களுக்கும் சாமி சொல்ல, அவங்க மேல வர்ற சாமி சொல்வது போல நடக்கணும். முன்ன வைக்கிற காலம் முன்னதான் வைக்கணும், பின்னோக்கி போகக்கூடாது. அப்பத்தான் உங்க மேல வர்ற சாமி வீழாம மலை போல எழுந்து 7 கடலு 7 மலையா இருந்தாலும் தாண்டி ஓடோடி வந்து உங்களை மிதிக்கும். நிக்கிற சன மனசுல என்ன நினைக்குதுன்னு உங்களுக்கு படம் போட்டு காட்டி கொடுக்கும். இல்லைன்னா அருள்பாதி மருள்பாதின்னு சொல்ற மாதிரி வந்த சாமி தொட்டுட்டு போயிடும், ஊக்கமா உங்க மேல நிக்காது. அதனால இன்னைக்கு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.